மகளே மருமகளே எங்க வீட்டு மருமகளே.
அடடே பஸ் வருது. சின்ன பொண்ணு
அம்மா,
எப்படி தங்கம் இருக்க? எப்படி இருக்க? பாத்து எத்தனை மாசம் ஆயி போச்சு.
ம் இப்பதான் மாசக்கணக்கு ஆனதே தெரியுதாம்மா?
ஆத்தாடி புள்ள நல்லா தான் பேசுது. இங்கதான் இருக்கிற சூழ்நிலை தெரியும்ல.
ஆமாம்மா, நல்ல சூழ்நிலை தான். அப்பாவுக்கும் உனக்கும் என் மேல பாசம் இருக்கா என்னன்னு கூட எனக்கு தெரியல. எப்ப பார்த்தாலும் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுட்டு லீவுக்கு கூட இன்னைக்கு வரேன் அன்னைக்கு வரேன்னு சொல்லுவீங்க. இப்ப கடைசியில நான் படிப்பெல்லாம் முடிச்சே வரதா போச்சு.
சரி சரி, கோவப்படாத தங்கம்.
ம் இப்ப கூட நீங்க தான் வந்திருக்கீங்க, அப்பா வரல இல்ல?
ஏண்டியம்மா, நம்ம ஊரே கெட்டு போய் கிடக்கு. இங்க வந்து உன்னைய வச்சுட்டு, அதுவும் பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எப்படி இருக்க முடியும்? அதனால தாம்மா உன்னை அங்கேயே வைக்க வேண்டியதா போச்சு.
ஆமாம்மா, ஆனா ஊனா இந்த காரணத்தை சொல்லிருங்க.
சரி சரி, படிப்பெல்லாம் எப்படிமா? நல்லா பரீட்சை எழுதி இருக்கியா? மார்க்கெல்லாம் எப்படி வரும்?
நல்லா தான் எழுதியிருக்கேன், பாஸ் ஆயிடுவேன்.
சரி சரி தங்கம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு தெரியுமா உன்னை பாக்குறதுக்கு.
அது சரிம்மா, ஏமா உடனே கிளம்பி வான்னு சொன்னேன்? என் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபேர்வெல் பார்ட்டி எல்லாம் இருந்துச்சு தெரியுமா? ரெண்டு நாள் இருந்து அதெல்லாம் முடிச்சுட்டே வந்திருப்பேன். கிளம்பி வா, உடனே வா உடனே வான்னு சொல்லி வர வச்சுட்டீங்க.
அதெல்லாம் வீட்ல போய் பேசிக்கலாம் தங்கம். இங்கேயே வச்சு பேசி இப்படியே பஸ் ஏத்தி விட்டுறதா? ஏமா ஏன் அப்படி சொல்றீங்க? இல்ல, புள்ள வந்திருக்கு, வீட்டுக்கு கூட்டிட்டு போய் தடபுடலா விருந்து வச்சு அங்க போய் பேசுவீங்க. அத விட்டுவிட்டு ரோட்லயே நின்னு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கீங்க. இல்ல இல்ல, அவ்வளவுதான், கிளம்பிடுவோம். சரி சரி, வெள்ளனையா வீட்டுக்கு கூட்டிட்டு போங்க, மழை வேற வர மாதிரி இருக்கு. சரிங்கம்மா, நீங்களும் பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நாங்க வரோம். ஆ சரிம்மா. சின்ன பொண்ணு, அந்த பாட்டி கிட்ட போயிட்டு வரோம்னு சொல்லு, இல்லைன்னா எதுவும் நினைச்சுக்குவாங்க.
ம் சரிம்மா. பாட்டி போயிட்டு வரோம்.
சரி கண்ணு, பாத்து போங்க. விடாத கருப்பு மாதிரி விடாத மழை பேஞ்சே சலிக்குது. ஷோ, எப்பதான் இந்த மழை விடுமோன்னு இருக்கு. நச நச நசன்னு தூரியே சலிக்குதே. ஏற்கனவே ரெண்டு நாள் ஆபீஸ்க்கு லீவு, மறுபடியும் மழை நாள் லீவ் போட்டிருக்கேன். இன்னும் ஆபீஸ்க்கு போனா என்னென்ன கத்து கத்த போறாங்கன்னு தெரியலையே. அட மாமா, நீங்க எப்படி இங்க?
நீ மழை பிடிக்கும்னு சொன்னல, அதான் மழையில நனைஞ்சு பார்க்கலாம்னு நனைஞ்சிட்டு இருக்கேன்.
ஆத்தாடி, எனக்கு மழை பிடிக்கும்னு சொன்னேன், ஆனா நீங்க மட்டும் தனியா நனைஞ்சிட்டு இருக்கீங்க. மழை வருதுன்னு என்னையும் கூப்பிட்டுருக்கலாம்ல.
எதுக்குமா, வீட்டுல உள்ளவங்க திட்டுறதுக்கா?
அட போங்க மாமா, இன்னைக்கு வீட்ல யாருமே இல்ல, அதனாலதான் மழையில ஒரு குத்தாட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு மேல ஓடி வந்துட்டேன்.
என்னது, வீட்டுல யாரும் இல்லையா?
ஆமா, அப்பா வெளியே போயிருக்காங்க. அப்புறம் அம்மா, அப்பா, அத்தை எல்லாருமே அங்க ஜோசியம் பார்க்க போயிருக்காங்க. மத்தவங்க எல்லாம் வெளியே எங்கெங்கயோ போயிருக்காங்க. அதனால இன்னைக்கு வீட்ல யாருமே இல்ல. அதனால ஜாலியா மழையில நனையலான்னு தான் வந்துட்டேன்.
ஓஹோ, அப்ப கலக்கு கலக்கு.
சரி சரி, போன் வச்சிருக்கீங்களா மாமா?
போனா போன் இங்க வந்ததுல இருந்து எடுக்கவே இல்லையே, அது சுவிட்ச் ஆஃப் ஆகி கீழே கிடக்கும். ஏமா?
அட போங்க மாமா, நேரத்துக்கு போன் மட்டும் வச்சிருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுல பாட்டு போட்டு சரியான டான்ஸ் ஆடி இருக்கலாம் மழையில.
ஆத்தாடி, மலையில டான்ஸ்.
அவ்வளவுதான், பாடி தாங்காதுப்பா.
அப்படியா? அப்ப நீங்க ஒதுங்கிக்கோங்க, நான் ஆடுறேன்.
பாட்டு வேணும்னு கேட்ட?
அதான் நீங்க பாட்டு போட முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அதனால நானே பாடிக்கிட்டு நானே ஆட போறேன்.
ஓ, அப்ப மயில் மாதிரி தோகை விரிச்சு ஆடுவேன்ற.
மயில் மாதிரி ஆடலைனாலும் குயில் மாதிரியாவது ஆடுவேன்.
அப்ப இன்னைக்கு டபுள் டமாக்கா தான்.
அட போங்க மாமா.
சரி சரி, சீக்கிரம் ஒரு டான்ஸ போடு. எப்படி ஆடுறேன்னு தான் பாப்போமே. நான் தான் இன்ன வரைக்கும் பார்த்ததே இல்லையே.
ஆ, ஆசை தோசை அப்பள வடை. ஐயோ எரிச்சலா கிடக்கே, வீட்டுல யாருமே இல்ல. யாராவது உட்கார்ந்து இருந்தாங்கன்னா கூட போய் பக்கத்துல உட்காந்துக்கலான்னு பார்த்தா ஒருத்தரும் இல்லையே. ஐயோ மழை வந்தாலே எனக்கு பயமா இருக்கும் வீட்டை விட்டு வெளியே போறதுக்கே.
ப்ளீஸ்.
சரி சரி, அப்படியே ஓரமாவே நில்லுங்க. இப்ப நான் ஆட போற ஆட்டத்தை பார்த்து அசந்து போயிடுவீங்க. விண்ணோடு மேல சத்தம் என்ன, கண்ணோரம் சின்ன துறை என்ன, எங்கேதான் சென்றாய் இப்போது வந்தாய், சொல்லாமல் வந்தது போல் நில்லாமல் போவாய், தப்பாமல் மீண்டும் சந்திப்பாயா, நீ வரும்போது நான் மறைவேனா, ஹே நீ வரும்போது நான் மறைவேனா. தரிக்கிடு தரிக்கிடு தா. சப்பா பாப்பா, எப்படியோ ரெண்டு நிமிஷம் மட்டும் அங்க இருந்திருந்தோம் மழை வந்திருக்குமா. வாமா வா, வந்து உட்கார் வா.
என்னம்மா புதுசா ஊஞ்சலெல்லாம் வாங்கியிருக்கீங்க, சொல்லவே இல்ல.
அதெல்லாம் இப்ப வாங்கலம்மா, ஒரு ஆறு ஏழு மாசத்துக்கு முன்னாடி வாங்கினது.
ம், பெத்த பிள்ளைகிட்ட கூட சொல்லாம எல்லாம் பண்ணியிருக்கீங்க.
அப்படி இல்லம்மா, நீ வரும்போது இதை பார்த்து ஆச்சரியப்படுவேன் தான் உனக்கு சொல்லவே இல்லை.
ம்
சரி சரி, களைச்சு போயிருப்பா, உட்கார் உட்கார். சொல்லுமா, ஜூஸ் குடிக்கிறியா இல்ல டீ வச்சு எடுத்துட்டு வரவா?
மா ஒன்னும் வேண்டாமா,
இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்க, சொல்லுமா, என்ன என்ன செஞ்சுட்டு வரட்டும் சொல்லு.
ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும்.
சரிம்மா சரிம்மா.
சரி வாமா, ஏன் நின்னுட்டே இருக்க? நீ நடந்தானே வந்த, உனக்கும் கால் வலிக்கும், வந்து உட்கார் வா. என்னம்மா நல்லா தான் பேசிட்டு இருந்தீங்க, திடீர்னு உம்முன்னு ஆயிட்டீங்க.
இல்லம்மா, எனக்கு வாழவே பிடிக்கல.
என்னம்மா இன்னைக்கு தானம்மா ஊர்ல இருந்து வந்திருக்கேன், அதுக்குள்ளேயுமா என்ன ஆச்சு?
என்னத்த சொல்றது, உங்க அப்பன் தொல்லையே தாங்கல எனக்கு.
என்னம்மா சொல்றீங்க? அப்பா அப்பெல்லாம் பண்ண மாட்டாரே.
என்னத்த சொல்றது, உனக்கு சொன்னா மட்டும் புரியுதா என்ன? வெளியே தான் உங்க அப்பன் நல்லவர், தங்க கம்பி, ஆனா வீட்டுக்கு அப்படி இல்ல.
அம்மா அப்பாவை பத்தி நீங்க தப்பா சொல்லாதீங்க, அப்பா ஒன்னும் அப்படியெல்லாம் கிடையாது.
அட போமா நீ வேற.
என்னம்மா சொல்லுங்கம்மா.
உங்க அப்பன் எனக்கு தெரியாம ஒன்றரை லட்சம் ரூபாய் வாங்கி என்ன செலவு பண்ணாருன்னு தெரியலம்மா. எனக்கு அது பெரும் ரோதனையா இருக்கு. கேட்டாலும் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு. ஏன் எதுக்கு வாங்கினாருன்னு சொன்னாதானே தெரியும்.
ஏமா இதுக்காம போய் மூஞ்ச தூக்கி வச்சிட்டு இருக்க, இதுக்குதான் என்னை வர சொன்னியா?
அப்படி இல்லடி.
அதானே பார்த்தேன், உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, உனக்கு ஏதாவது காரியம் ஆகணும்னா தான் இந்த புள்ள ஞாபகம் வரும், இல்லைன்னா என் ஞாபகமே உனக்கு வராதுல்ல.
அடி போடி.
சரி சரி, ஃபீல் பண்ணாத. அப்பா வந்தோடனே நான் ஏன் கடன் வாங்குனீங்க எதுக்குன்னு கேட்கறேன், சரியா?
ம்
சரிம்மா, ரொம்ப டயர்டா இருக்கு, நான் கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு வரவா?
சரிடிமா, பார்த்து போ.
ம் சரிம்மா.
நம்ம கஷ்டத்தை யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க.
என்னங்க?
என்ன?
என்னங்க, பிள்ளைக்கு கல்யாணம் ஆகி நாளாகி போச்சு.
ஆமா, அதுக்கு என்ன இப்ப?
என்னங்க அதுக்கு என்னன்றீங்க? நம்ம வீட்ல இருந்து சீர்சனத்தி எதுவுமே நம்ம பிள்ளைக்கு இன்னும் செய்யல.
ஆமா, உன் புள்ள வாழ்க்கையில எல்லாம் முறைப்படியா நடந்துச்சு. அதை செய்யணும் இதை செய்யணும்னு சொல்றதுக்கு.
என்னங்க இப்படி பேசுறீங்க? என்னதான் இருந்தாலும் நம்ம புள்ள இல்லைன்னு ஆயிடுமா? அன்னைக்கு உங்களுக்கு ஒன்றும் நோனே ஓடி வந்தது அவ தான், மாப்பிள்ளை தான். நம்ம வீட்ல இருந்து ஒன்றும் கொடுக்கலனா அப்புறம் அவங்க வீட்டில் உள்ளவங்க எப்படி நம்ம பிள்ளைய மதிப்பாங்க? அதனாலதான் அவங்க வீட்டில் சண்டையே என்னமோ. அதுதான் சீர்சனத்தின்னு நம்ம கொஞ்சம் செஞ்சிருவோங்க.
இங்க பாரு, சும்மா என் வாயை கிண்டாத சொல்லிட்டேன்.
என்னங்க இப்ப உங்களுக்கு பிரச்சனை? நம்ம பிள்ளைக்கு நம்ம செஞ்சு ஆகணும்னு சொல்றேன், நீங்க என்னமோ உங்க இஷ்டத்துக்கு பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. நம்ம சம்பாதிச்சதெல்லாம் யாருக்கு? நம்ம ஒத்த பிள்ளைய தானே பெத்து வச்சிருக்கோம், அவளுக்காக தானே. அப்படி இருக்கும்போது அவளுக்கு கொடுக்கறது இல்லையா? நம்மளே வச்சுக்கிட்டு அழகு பார்த்துட்டு இருக்கிறதா?
இங்க பாரு, ஏற்கனவே உன் பிள்ளையால நான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு இருக்கேன். ஊர்ல வெளியே போய் தலை காட்ட முடியாத அளவுக்கு அசிங்கமா இருக்கு. அப்படி இருக்கும்போது உன் பிள்ளைக்கு அதை செய்யணும் இதை செய்யணும்னு போறது ரொம்ப முக்கியமா?
ஏங்க, நாளை பின்ன அடுத்தவனா வந்து நமக்கு ஏதாவது இருந்தாலும் நல்லது கெட்டது பார்க்க போறேன். நம்ம பிள்ளையும் நம்ம மாப்பிள்ளையும் தானே வந்து பார்ப்பாங்க. அவ குடும்பத்துல ஆயிரத்தி எட்டு பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நம்ம இதை கொடுத்தோம்னா அவளுக்கு ஒரு மதிப்பு மரியாதையா இருக்கும்னு கேட்கறேன். அது கூடவா உங்களால செய்ய முடியாது?
இங்க பாரு, அவ வாழ்க்கையில எல்லாம் என்னால எதுவும் செய்ய முடியாது. உனக்கு வேணும்னா நீ ஏதாவது செஞ்சுக்க, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இதை சொன்னீங்களே, இது வாஸ்தவமான பேச்சு. என் பிள்ளைக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும், நானே எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிறேன்.
ஆமா, இப்ப சீர்சனத்தி பண்ணணும்னுவ, அதுக்கப்புறம் அவங்க வீட்டுல பிரச்சனை, அதனால புள்ளைய பிரிச்சு கூட்டிட்டு வருவோன்னுவ. இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை? நம்ம க காலத்துக்கு அப்புறம் இதெல்லாம் அவளுக்கு தான் போய் சேரப்போகுது. இப்பயே தான் கொடுத்து எல்லாத்தையும் தள்ளணுமா?
நம்ம காலத்துக்கு அப்புறம் நம்ம பிள்ளைக்கு தான் போகுது, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் பெத்தவங்க உயிரோட இருக்கும்போது நம்ம கொண்டு போய் கொடுக்குற மாதிரி வருமா? என்னமோ புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க. எங்க வீட்டுல எல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணும்போது எப்படி சீர்சனத்தையெல்லாம் கொடுத்து பண்ணாங்க, அதுதான் பெத்தவங்களுக்கு கௌரவம். அதுக்கு சொன்னா என்னமோ பெருசா இதா பேசிக்கிட்டு இருக்கீங்க.
உன் புள்ள பண்ணின வேலைக்கு இன்னும் நான் என்னத்த சொல்றேன்னு தெரியல. என்னமோ பண்ணி தொலை, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
ம் சரி சரி. அப்புறம் சீர்சனத்தையெல்லாம் செய்யணும், காசு வேணும்.
அதுதான் பேங்க் புக்குல இருந்து எல்லாம் நீ தானே வாங்கி வச்சிருக்க, அது வந்து எடுத்து செலவு பண்ணு. அதுக்குன்னு மொத்தத்தையும் செலவு பண்ணி தள்ளிடாத. நமக்குன்னு எதையாவது மிச்ச மீதி வையி, இல்லைன்னு வச்சுக்க அன்னைக்கு நம்மளை விட்டுட்டு போன மாதிரி கடைசி காலத்துல விட்டுட்டு உன் மாவ பாட்டுக்கு டாட்டா கட்டிட்டு போயிருவா. அதுக்கப்புறம் என் மூஞ்ச நீயும் உன் மூஞ்ச நானும் பார்த்துக்கிட்டு வயித்தை தள்ளிக்கிட்டு உக்காந்துருக்கணும்.
உங்களுக்கு என் பிள்ளைய குறை சொல்லணும்னா தூக்கமே வராது.
ம் ம்.
நம்மளும் பையன் வீட்டில் வந்து உட்காந்துருக்கோம். ஆனால் அவனுக்கும் அவன் பையனோட சேர்ந்து வாழணும்னு ஒரு ஆசையாவது இருக்கும்ல. நம்ம பாட்டுக்கு எல்லாம் தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தா எப்படி? மருமவளும் தூங்கிட்டு இருக்கா. இந்த நேரமாக பார்த்து சந்தோஷம் இருக்க இடத்த சொல்லுவோம். பாவம் பையன் ஏற்கனவே உடம்பு சரியில்லாமல் கிடந்தான். அதை சொன்னா அவன் மனசு கொஞ்சமாவது ஆறுதல் அடையும். அழகு.
சொல்லுங்கம்மா.
என்னையா பேப்பர் படிச்சுக்கிட்டு இருக்கியா?
ஆமாம்மா.
சரிப்பா சரிப்பா.
ஏம்மா எதுக்கு கூப்பிட்டீங்க?
இல்லப்பா, உங்ககிட்ட ஒரு சங்கதி சொல்லணும். ஆனா அதை எப்படி சொல்றதுன்னு தான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
என்னம்மா என்ன விஷயம் சொல்லுங்க.
இல்ல, நம்ம சந்தோஷ்.
நம்ம சந்தோஷ்? ஆமாம்மா, சந்தோஷ்க்கு என்னம்மா?
இல்லையா, சந்தோஷ் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
அம்மா என்ன சொல்றீங்க? நிஜமா என் பையன் இருக்க இடம் தெரியுமா?
ஆமாய்யா, எனக்கு தெரியும்.
அம்மா சொல்லுங்க, சந்தோஷ் எங்க இருக்கான்? உடனே போய் கூட்டிட்டு வரலாம்.
இங்க ஐயா, உன் பொண்டாட்டி தூங்கிட்டு இருக்கா, அவளுக்கு தெரியாம வச்சுக்க. உங்க சந்தோஷம் இப்ப எங்க இருக்கானா, நம்ம பத்திரகாளி வீட்டில தான் இருக்கான். அதை உன் பொண்டாட்டிக்கு தெரியாம வச்சுக்கய்யா.
அம்மா நிஜமாவ சொல்றீங்க? என் தங்கச்சி வீட்டுல இருக்கானா?
ஆமையா.
ஏம்மா எப்படிம்மா அங்க எப்படி போனா?
எப்படி போவான், நம்ம வீட்டில் தான் இருந்தான். நான் தான் கூட்டிகிட்டு வந்து வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களும் வேலை வெட்டிக்கு போகணும்னு சொல்லி பிள்ளைய கூட்டிகிட்டு வந்து விட்டுருந்தாங்க. அப்புறம் சரி இங்கே இருக்கிறதுக்கு சரியா இருக்கு அப்படின்னா சரி அங்கே போயிட்டு இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுருக்கேன். அங்கே தான் இருக்கான். நல்லா பார்த்துக்கிறாங்களாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கான்பா.
இப்பதாம்மா சந்தோஷமா இருக்கு. என் பையனை பத்தின நினப்பு என் மனசுல இருக்கு. இருந்தாலும் அவன் பாதுகாப்பா இருப்பான்னு தோணுச்சு. இருந்தாலும் என் வாழ்க்கைய நினைச்சு நான் என்னத்தன்னு சொல்றது? அவனை தேடி கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்தாலும் இவன் நிம்மதியா இருக்க விட மாட்டாளே, அதனாலதாம்மா யோசிச்சுக்கிட்டே இருந்தேன்.
சரியா, அதை சொல்றதுன்னு தான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நீ மனசுலேயே வச்சுக்க, சந்தோஷம் இருக்க இடம் எக்காரணத்து கொண்டும் உன் பொண்டாட்டிக்கும் உன் மாமனாருக்கும் தெரியவே கூடாது. தெரிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு ஏழரையை கூட்டிடுவாங்க.
சொல்லிட்டீங்கல்லம்மா, நான் பாத்துக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
வீட்டுக்கு வந்தாச்சுன்னு இன்ன வரைக்கும் அவர்கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவே இல்லையே. நான் வீட்டுக்கு வந்துட்டேனா என்னன்னு தெரியாம பதறி போயிடுவாரு. சரி, ஒரு ஃபோனை போட்டு சொல்லிடுவோம். ஆத்தாடி, இருபத்தஞ்சு மிஸ்டு காலா? ஐயோ, ஃபோனை சுவிட்ச் ஆஃப் வேற பண்ணி வச்சுட்டேன்னா இப்போ வேற ஃபோன் ஆன் பண்ணனா அவ்வளோதான், வாழு வாழுன்னு கத்துவாரே. ஆத்தாடி, ஐம்பது மிஸ்டு காலுக்கு மேலே பண்ணியிருக்காரே. ஐயோ, என்ன சொல்ல போறாருன்னு தெரியலையே. சரி, ஃபோன் பண்ணுவோம். ஆ, ரிங் போகுது. ஹலோ, ஆ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நான் வந்தோடனே நானே கூப்பிட்றேன்னு சொன்னேன்ல, எதுக்கு இத்தனை மிஸ்டு காலு? அச்சோ, ஆ சரி சரி சரி. ஆ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். இங்கே சரியான மழையா, இப்போதான் ஃபோனுக்கு சார்ஜ் போட்டு எடுத்தேன். அதான் வந்த உடனே சார்ஜ் போட்டு உங்களுக்கு கூப்பிட்டேன். சரி சரி. ஆ நான் கண்டிப்பாக இந்த தடவை வீட்டில் சொல்லிடுவேன். இந்த தடவை வந்ததே அதுக்காக தானே, கண்டிப்பாக சொல்லிடுவேன். நீங்கள் கவலையே படாதீங்க. ஆ எப்போ வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும், தயாராகவே இருங்க. ஆ சரி.
சின்ன பொண்ணு,
ஐயோ, அம்மா வராங்க போலயே. ஏங்க அம்மா வராங்க, நான் அதுக்கப்புறம் ஃப்ரீ ஆகிட்டு கூப்பிட்றேன். வைங்க வைங்க வைங்க. அம்மா.
என்னம்மா ஏதோ சத்தமா இருந்துச்சு, ஏதோ பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஏம்மா நான் யார்கிட்டமா பேசிட்டு இருக்க போறேன்? டயர்டா இருக்கு, ரெஸ்ட் எடுக்கணும்னு வந்தேன். கொஞ்ச நேரமாவது நிம்மதியா தூங்க விடுங்கம்மா.
இல்லம்மா நீ தூங்கு, ஏதோ சத்தம் கேட்டுச்சு அதான் வந்தேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லம்மா.
சரிம்மா சரி படு. நைட்டுக்கு என்னம்மா சமைக்கட்டும்? கறி எதை எடுத்துட்டு வரவா?
எப்பயும் நீங்க சாப்பிட்றதே செய்யுங்கம்மா, அதுவே போதும்.
சரிம்மா, சரி பாரு, படுத்துங்க.
அப்பாடா, எப்படியோ அம்மா நம்ம ஃபோன் பேசிட்டு இருக்கும்போது வரல. வந்திருந்தாங்க அவ்வளோதான், இன்னைக்கு என் ஜோலி முடிஞ்சிருக்கும். வந்த முத நாளே பக்கு பக்குன்னு இருக்கு. இன்னும் இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல போனேன்னா வீட்டில் என்ன பூகம்பம் வெடிக்க போகுதுன்னு தெரியலையே.
அம்மா, அட கடவுளே, என்ன ஏதுன்னு தெரியலையே. மேல இருந்து ஏதோ விழுந்த மாதிரி இருந்துச்சு. ஐயோ, மழை வர நேரத்துல நமக்கு இப்படி ஒரு சோதனையா? மேல ஏதோ இடிக்கிது வந்துருச்சா? இப்படி ஒரு சத்தம் கேட்டுச்சு. ஐயோ, யாருமே வீட்ல இல்லையே. சரி, நம்மளே மேல போய் பாப்போம். ஐயோ, பயமா வேற இருக்கே.
உன் பாதையில் விழுந்த நாட்களில் என் துன்பங்கள் மறந்து போனது, உன் கைவிரல் சேர துடிக்குது அன்பே அன்பே.
அவன் அவன் மழை வருதுன்னு வெளியே வரத்துக்கே பயப்படுறாங்க. இதுங்க எப்படி இங்க கூத்தடிச்சிட்டு இருக்குங்கன்னு பாரு. ஏய் மகா, பெரியம்மா, என்னடி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? அது வந்து பெரியம்மா, அது வந்து அதான் வந்துட்டனே, எல்லா கன்றாவியும் தான் பாத்துட்டனே. பெரியம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி தப்பாலாம் எதுவும் இல்ல பெரியம்மா. டான்ஸ் தான் ஆடிட்டு இருந்தேன். ஓ, டான்ஸ் தான் ரெண்டு பேரும் ஒண்ணா சேர்ந்து ஆடுனீங்களோ?
ஐயோ இல்ல, நீங்க தப்பா நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல.
ஏய் வாய மூடுறா. இரு, இன்னைக்கு வீட்ல உள்ளவங்கள வரட்டும், உங்க ரெண்டு பேத்துக்கு இருக்கு கச்சேரி. பெரியம்மா, நீங்க தப்பா புரிஞ்சிட்டு இருக்கீங்க. நாங்க எந்த தப்பும் பண்ணல பெரியம்மா. நான் கீழே விழ போயிட்டேன், அதுதான் மாமா பிடிச்சாங்க. ஆமா மாமா ஓமானு. இருக்குடி இருக்கு. உங்க வீட்ல உள்ளவங்க எல்லாம் ஓவரா ஆடுறாங்கல்ல, இதே வச்சு எல்லாத்தையும் வெளுத்து கட்டுறேன். பெரியம்மா பெரியம்மா, தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. ஏய் வாய் மூடுன்னு சொல்லிட்டேன். உங்ககிட்ட எதையும் கேட்கறதுக்கு நான் ஆள் கிடையாது. இன்னைக்கு வீட்ல உள்ளவங்கள வரட்டும். உங்க வீட்டு கிழவி அந்த பேச்சு பேசுதுல, இதெல்லாம் வந்து பார்க்கட்டும். அப்பதான் அந்த கிழவிக்கெல்லாம் உரைக்கும். ஆட்டம் மாறீங்க ஆட்டம் இன்னைக்கு இருக்குது. ஐயோ பெரியம்மா, என்ன மாமா இப்ப என்னதான் பண்றது?
எனக்கும் ஒன்னும் புரியல மகா. நம்ம என்ன சொன்னாலும் இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்களே. ஐயோ, இப்ப வீட்டுல உள்ளவங்கள வந்து என்ன சொல்ல போறாங்கன்னு புரியலையே.
ஐயோ, நான் வந்து மலையில ஆடி இருக்கவே கூடாது. எல்லாம் என் தப்பு தான். இப்ப வீட்டுல வந்தவங்க அவ்வளவுதான். ஐயோ.